ஐயன் திருவள்ளுவர் அவர்களுடைய ஒரு கொண்டாடும் நாளாக இந்த உழவர் திருநாளில், பொங்கல் திருநாளில் இந்த நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் எந்த மதமாக இருந்தாலும், எந்த நாடுகளாக இருந்தாலும், மத சார்பற்ற நாடுகளாக இருந்தாலும், உலகத்தில் வாழும் அனைத்து மக்களுக்குமான ஒரு பொது மறையாக கருதப்படுகின்ற இந்த திருக்குறளை அனைத்து நாடுகளும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன, உலக மொழிகளில். அந்த அளவுக்கு படித்தவர் முதல் பாமரர் வரை, ஏழை முதல் பணக்காரர் வரை, நாடோடியிலிருந்து அரசன் வரை அனைவருக்குமான ஒரு வழிகாட்டியாக அந்த திருக்குறள், இரண்டு வரியில் எழுதப்பட்டுள்ள அந்த திருக்குறள் இந்த மனித சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதாக இருந்தாலும் கூட அடுத்து எத்தனை லட்சம் ஆண்டுகளானாலும் அது வந்து இந்த மனித சமூகத்துக்கு வழிகாட்டியாக திகழ்கிறது என்பதில் அவருடைய அந்த சிந்தனை, முற்போக்கு இவற்றையெல்லாம் எண்ணி நாம் நம்மை பலப்படுத்திக்கவும் செதுக்கிக் கொள்ளவும் திருவள்ளுவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு நாளாவது ஒரு குறளையாவது படித்துவிட்டு வெளியில் சென்று நாம் நம்முடைய பணிகளை செய்வதற்கு அவர் வழிகாட்டியாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நன்றி. S N K ரவி, ஒருங்கிணைப்பாளர், கடலூர் மாநகர பொதுநல.